அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய சகல ஆசீர்வாதமும் அடங்கி இருக்கிற ஒரு இடம் எங்க அப்படின்னா ஆராதனையில தான். அதனால நீங்க ஆராதனை பண்ணணும், எல்லாருமே ஆராதனை பண்ணணும் எல்லாருமே. இன்னைக்கு முன்னணியில இருக்கிற ஊழியக்காரர்கள் கூட அவங்க வாழ்க்கையினுடைய துவக்கம் என்னவா இருந்துச்சுன்னா வர்ஷிப் தான், ஆராதனை தான். ஆராதனை என்கிறது ஆண்டவரோட நீங்க பேசுறது, ஆண்டவரோட நீங்க உறவாடுகிறது, உங்களுடைய ஜெபக்குறிப்பை சொல்லுவது அல்ல. அதனால வாலிப தம்பி தங்கச்சி, நீ உயரணுமா, நீ கத்துக்கணுமா, உனக்கு ஞானம் அதிகமா வேணுமா, நீ வர்ஷிப் மட்டும் பண்ணு. நீ ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த ஆயிரம் பேர்ல கண்டிப்பாக நீ தனியாக தெரிவாய். கர்த்தர் உன்னை விசேஷமாய் வித்தியாசமாய் நிச்சயமாய் ஆண்டவர் அலங்கரிப்பார். சில சிலருடைய ஆராதனையில பாத்தீங்க அப்படின்னா கூச்சல் இருக்கும். சிலருடைய சிலருடைய ஆராதனையில சவுண்ட் இருக்கும். சவுண்டு கிடையாது, சவுண்டு மட்டும் கிடையாது. சில ஆராதனையில வெறும் சத்தம் மட்டும் தான் கிடைக்கும் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. கத்துறது இருக்கும், பேண்ட் மேல சத்து கேட்கும், ட்ரம்ஸ் கேட்கும். இல்ல, ஆராதனைன்றது உற்சாகம் மட்டும் கிடையாது. ஆனா என்னன்னா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த உணர்வு. ஆராதனையில நிறைய பேர் மன்னிப்பு கேட்பாங்க, ஆராதனையில நிறைய பேர் ஆண்டவரிடத்துல பேசுவாங்க, நிறைய பேர் ஆண்டவரோட ஒப்புரவு வாங்குவாங்க. அதனால எதுவுமே ஞாபகம் இருக்காது. ஒண்ணு, கர்த்தர் எனக்கு முன்னாடி இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் உங்களை தொடும். இப்படி என்னைக்கு நீங்க ஆராதிச்சு பழகுறீர்களோ உங்களுக்கான வாசல்களை கர்த்தர் திறப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். இன்னொரு பாடல்.